வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல இருக்கிறோம். நான் டாக்டர் அஜய், நேச்சுரோபதி டாக்டர் மற்றும் யோகா ப்ரொஃபஷனல். நம்ம எப்பயுமே படுத்து எந்திரிக்கிறப்ப, அதுக்கு அடுத்தது எழுந்த நிலையிலிருந்து படுத்த நிலை போறப்ப எப்படி படுத்த நிலை போகணும், படுத்ததிலிருந்து எப்படி எழுந்திருக்கணும் அப்படின்றதை நான் இப்போ சொல்றேன். எப்பயுமே படுத்த நிலையிலிருந்து நேராக எந்திரிக்கிறப்பையும் படுத்த நிலை போறப்பையும் இந்த தவறுதலாக இப்படி செய்யக்கூடாது. நம்ம எப்படி காட்டியிருக்கோன்றதை பாருங்க, அது மாதிரி எழுந்திருக்க கூடாது. இப்படி எந்திரிக்கிறப்ப என்ன நடக்கும் அப்படின்றத சொல்றேன். இப்போ நம்ம எப்பயுமே படுத்த நிலையிலிருந்து எந்திரிக்கிறப்ப ஒரு பக்கமா சரிஞ்சு பொறுமையா எந்திரிக்கிறோம். அப்படி இல்லாம நேரா எந்திரிக்கிறப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, முதலாவது இது ஆர்த்தோஸ்டாட்டிக் ஹைப்போடென்ஷன் அப்படின்ற தொந்தரவை உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது நிறைய பேருக்கு நடக்காது. இருந்தாலும் இது ஆகுறப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, எந்திரிக்கிறப்ப தலையில லேசா கிருகிருன்னு மயக்கம் ஏற்படும். இது பிசியாலஜிக்கலா நடக்கிறது, இது உடல்ல தொந்தரவுன்றது கிடையாது. அப்ப நம்ம ஒவ்வொரு முறை எந்திரிக்கிறப்ப லேசா தலை சுத்தல இருக்கிற மாதிரி இருக்குதே, ஏதோ தொந்தரவா இருக்குமோ அப்படின்ற மனநிலை ஏற்படும். அதனால நம்ம எப்பயுமே எந்திரிக்கிறது ஒரு பக்கமா சரிஞ்சு பொறுமையா எந்திரிச்சுக்கணும். இன்னொன்னு, நேரா படுத்த நிலையில இருந்து எந்திரிக்கிறப்ப இந்த ப்ரெஷர் எல்லாமே கோர் ரீஜியன் வயிற்று பகுதிக்கு வரும், ரொம்ப அன்ஈவனா டிஸ்ட்ரிபியூட் ஆகும். அப்படி ஆகுறப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த கோர் மசில் எல்லாம் ரொம்ப வீக்கா இருக்கிறவங்களுக்கு காலப்போக்குல இது ஹெர்னியாவை உண்டாக்கிரும். அம்பிளிக்கல் ஹெர்னியா, அதுக்கு அடுத்தது இங்குவினல் ஹெர்னியா. வெயிட் தூக்குற வேலை இருக்கு அவங்களுக்கு ஹெர்னியா வருது அப்படின்னா அதுக்கு அர்த்தம் இருக்கு. வெயிட் தூக்காதவங்களுக்கு, ஹவுஸ் ஒய்ஃபுக்கெல்லாம், இல்லை பிசிக்கல் ஒர்க்கு அதிகமாக பண்ணாதவங்களுக்கும் ஹெர்னியா வருது. அப்போ இதெல்லாமே தவறு, இந்த தவறை செய்யக்கூடாது. அப்போ கோரை ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டா இந்த தொந்தரவு வராது. அப்போ முறையாக நம்ம எந்திரிக்கிறது பொறுமையாக சரிஞ்சு எந்திரிக்கணும். அதுக்கடுத்தது கோர் அன்ஈவனாக இந்த ப்ரெஷர் டிஸ்ட்ரிபியூட் ஆகுப்ப அப்போ வந்து இந்த யூட்ரைன் ப்ரோலாப்ஸு, ஏனல் ப்ரோலாப்ஸு இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கடுத்தது இது நமது நாபி, இந்த நாபியை டிஸ்டர்ப் பண்ணும். இப்போ பாருங்க, ஒரு மணி நேரம் பயிற்சி பண்ணியிருக்கோம், யோகா பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா உடல் எல்லாத்தையுமே அதை அலைன் பண்ணிடும். உடம்புல என்ன தொந்தரவு இருந்தாலும் அதை ரிலீவ் பண்ணக்கூடிய வேலைகள் நடந்திருக்கும். இன்னுமே அது கிராஜுவலாக அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். அப்படின்றப்ப பயிற்சி செஞ்சு முடிச்சுட்டு நேரடியாக இப்படி செய்கிறப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, மூன்றாவது விஷயமா இது ப்ரெஷர் எல்லாத்தையுமே நேரடியாக இடுப்புல கொண்டு வரும், லோயர் பேக் ரீஜியன்ல கொண்டு வரும். யோசிச்சு பாருங்க, லோயர் பேக் பெயினுக்கு ஒருத்தர் வராரு, அவங்களுக்கு நம்ம தாடாசனம் கொடுக்குறோம், சர்ப்பாசனம் கொடுக்குறோம், இதெல்லாம் கொடுத்து இந்த பெயின் எல்லாமே ரிலீவ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா படுத்து சாந்தி ஆசனம் எடுக்கிறாரு. எடுத்துட்டு திரும்ப எழுந்திருக்கிறப்ப பொறுமையாக சரிஞ்சு எந்திரிக்காம அப்படியே நேராக எந்திரிக்கிறப்ப ப்ரெஷர் எல்லாம் லோயர் பேக்கில் வரும். திரும்ப அந்த லோயர் பேக் அப்படின்றது எல் ஃபோர் எல் ஃபைவ் கீழே இருக்கிற ரீஜன் எல்லாம் திரும்ப வலி ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ இது யோகா பண்ணுறவங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருமே வந்து எழுந்திருக்கிறப்ப இந்த முறைப்படி தான் எந்திரிக்கணும். இது நாபியை சரி செய்யும். முறையா எழுந்திருச்சு படுத்து பழகுங்க. இது மட்டும் செய்யறப்ப டைஜஷன்ல இம்ப்ரூவ்மெண்ட் பாத்திர முடியும். உடனடியா இது ஒரு மாற்றம் நமக்கு தெரியும். இதை செய்ய ஆரம்பிச்சோடனே இன்னும் கொஞ்சம் நல்ல டைஜஷன் நடக்குது, இன்னும் பசி உணர்வு அதிகமாகுது அப்படின்றதை உணர முடியும். அதுக்கடுத்து இது எப்பயுமே ஸ்பைனை சேஃபாக வச்சுக்கும். லோயர் பேக் பெயின் வருது, நிறைய பேருக்கு வருது. செய்கிற சின்ன சின்ன தவறுகள் தான் காரணம். பின் பேக்கெட்டில் செல்ஃபோன் வச்சுக்கிறது, வேலெட் வச்சுக்கிறது, ஸ்பீட் பிரேக்கர் அதிகமாக ஏறி இறங்குறப்ப அந்த பைக்குடைய கண்டிஷன் சாக் அப்சர்வர் எல்லாம் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாமே ஒரு சில காரணங்கள். இதில் வந்து நிறைய பேர் கண்டுக்காத காரணம் இது படுத்த நிலை எந்திரிக்கும் நிலை. இப்போ இதை எப்படி முறையானமா நிலையாக செய்கிறது அப்படின்றதை நம்ம பார்க்கலாம்.
இப்போ நம்ம படுத்த நிலையில் இருக்கிறோம். இப்போ படுத்த நிலையிலிருந்து நம்ம எந்திரிக்கிறப்ப, இப்போ இந்த படுத்த நிலை அப்படின்றது நீங்கள் சைடில் படுத்திருந்தாலும் சரி, குப்புற படுத்திருந்தாலும் சரி, முதல்ல இது மாதிரி நேராக படுத்த நிலை வந்துட்டு அதுக்கப்புறமா இந்த ரெண்டு கால்களை முதல்ல இப்படி மடக்கிடணும். மடக்கியதுக்கப்புறமா இந்த ஒரு கை ஒரு பக்கமாக இப்படி சரிஞ்சிடணும். சரிஞ்சு இந்த கையால் சப்போர்ட் பண்ணி பொறுமையாக எந்திரிக்கணும். இந்த முறை வந்து ஃபிசிக்கல் தெரப்பி பண்ணக்கூடிய எல்லாருமே, ஃபிசியோதெரப்பி, யோகா, தெரப்பியூட்டிக் யோகா அல்லது ட்ரெடிஷ்னல் ஆர்ட்டு, அது மூலமாக டிசீஸ் ரெக்கவரி பண்ணக்கூடிய அந்த பெயின் மேனேஜ்மெண்ட் பண்ணுற இடத்துல எல்லாமே இதை சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி தான் நம்ம எந்திரிக்கணும். இதுவே நம்ம படுக்க போகிறப்ப படுக்க போகிறப்பையும் அதே மாதிரி பாருங்கள். இப்போ நம்ம அமர்ந்த நிலையில் இருந்தோம், ரெண்டு காலுமே மடக்கிடணும். மடக்கிட்டு பொறுமையாக அப்படியே சரிஞ்சு படுத்துக்கணும். இப்போ சரீரம் இப்போ அப்படியே சரிஞ்சு அப்படியே படுத்துக்கணும். தூங்கினதுக்கப்புறமா நம்ம எப்படி வேணால் நிலை மாறும், அப்படியே ரிலாக்ஸாக படுத்துக்கலாம். இதுதான் படுக்கிற முறை, எந்திரிக்கக்கூடிய முறை. சரி, தொடர்ச்சியாக நம்ம அடுத்தடுத்த வகுப்புகளும் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.